அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்று எழில் பகரின் நூற்றெட்டு கோடி மேற்பட விரியும் அப்படின்னு எழுதியிருக்கு அப்படின்னு தேவர் பேசுவார். அதை அந்த பக்தர்கள் மத்தியில பேசினேன். அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், அண்ட பத்து படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இல்ல நான் படிக்கலைங்க, எங்க தலைவர் படிச்சிருக்காரு, அதை பத்தி பேசியிருக்கேன். நீங்க பக்தி இலக்கியமா பாக்குறீங்க, சிவபெருமானை பற்றிய பக்தி இலக்கியமாக திருவாசகத்தை பார்க்கிறீர்கள். எங்கள் தலைவர் அதிலே விஞ்ஞான அறிவியல் இருக்கிறது என்பதை அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பகல்ல தான் சூரியன் இருக்கு, நட்சத்திரங்கள் தெரிய மறைஞ்சு போயிடும். பாக்க இரவு நேரத்துல மட்டும்தான் நட்சத்திரங்கள் தெரியும், பகல்ல மறைஞ்சு போயிருது. ஆக அந்த இதுகள் இல்லாம போயிடல, இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு விஞ்ஞான கருவிகள், டெலஸ்கோப் இருக்கு, மைக்ரோ வந்து வந்துருச்சு. எங்கெங்க இருக்கிறது, எத்தனை கிரகங்கள் இருக்கிறது, எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி எண்ணி சொல்றதுக்கு இன்னைக்கு கருவிகள் வந்துருச்சு. அந்த கருவிகள் இல்லாத நேரத்துல அன்னைய அன்றைய ஞானிகள் மெஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் அதெல்லாம் சொல்லிட்டு எவ்வளவு பண்ணுன்னா, நான் நாம வருஷ கணக்கில் உட்கார்ந்து பார்த்துட்டு கடைசியில தௌசண்ட் அண்ட் மில்லியன் மோர் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. தேவரே சொல்லியிருப்பார், தௌசண்ட் அண்ட் மில்லியன் மோர், ஆயிரத்து பத்து லட்சம் கோடி அப்படி நட்சத்திரங்கள் வானத்துல இருக்கு அப்படின்னு எண்ணி சொல்ல முடியல அப்படின்னு சொன்னத அன்னைக்கு மாணிக்க வாசகர் எந்த சயின்ஸ் கருவிகளும் இல்லாம அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்று எழில் பகரின் நூற்றெட்டு கோடி மேற்பட விரியும், தௌசண்ட் அண்ட் மில்லியன் மோர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொன்னத இதை என்றதுக்கு இதெல்லாம் மேம்பட்டு போயிரும் அப்படின்னு திருவாசகத்துல சொல்லியிருக்கு. திருஞா திருவாசகம் என்பது பக்தி இலக்கியம் மட்டுமல்ல, அது மிகச்சிறந்த விஞ்ஞான நூல். தமிழனுடைய விஞ்ஞான அறிவை, மெஞ்ஞானத்தில் கண்ட விஞ்ஞான அறிவை வியந்து பேசிய பாராட்டுகின்ற நூல். அதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு.